ஒரு காலத்துல ஸ்பேஸ்ல இருந்து நம்ம பூமியை பார்க்கறதுங்கிறது சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற ஒரு விஷயம். ஆனா இப்போ அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே மாறிடுச்சு. இந்த ஒரு அசாத்தியமான டெக்னாலஜி எப்படி சாத்தியமாச்சு? அத பத்தி தான் நாம இன்னைக்கு விலாவாரியா பார்க்க போறோம்.
நீங்க உங்க போன்ல வெதர் ரிப்போர்ட் பாக்குறீங்க, இல்லனா கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்றீங்க. அப்போலாம் இந்த தகவல்லாம் எங்க இருந்து வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த டெக்னாலஜியை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த டெக்னாலஜியோட மையப்புள்ளி என்னன்னா தொலை உணர்தல், அதாவது ரிமோட் சென்சிங். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு நாம நேர்ல போகாமலேயே அங்க என்ன இருக்கு, எப்படி இருக்குன்னு தூரத்துல இருந்தே தகவல்களை சேகரிக்கிற ஒரு அறிவியல் தான் இது.
ஓகே, இந்த டெக்னாலஜியை நாம ஏன் விண்வெளிக்கு கொண்டு போனோம்? அப்படி கொண்டு போனதுனால என்ன ஒரு பெரிய புரட்சியே நடந்துச்சு? அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
விண்வெளியிலிருந்து பார்க்கறதுல மூணு முக்கியமான நன்மைகள் இருக்கு. முதல்ல குளோபல் கவரேஜ், அதாவது உலகத்தையே ஒரே பார்வையில பார்க்க முடியும். ஒரே ஒரு சேட்டலைட் போதும், அமேசான் காடுல இருந்து அண்டார்டிகா பனிப்பாறை வரைக்கும் எல்லாத்தையும் கண்காணிக்கலாம். ரெண்டாவது, திரும்ப திரும்ப பார்க்கறது. ஒரே இடத்த மறுபடியும் மறுபடியும் படம் பிடிக்கிறதால ஒரு நகரம் எப்படி வளருது, இல்ல ஒரு பனிப்பாறை எப்படி உருகுதுங்கிறத ஒரு சினிமா மாதிரி நம்மளால பார்க்க முடியும். மூணாவது, பரந்த பார்வை. நம்ம தரையிலிருந்து பார்க்கவே முடியாத பெரிய விஷயங்களை, உதாரணத்துக்கு ஒரு முழு சூறாவளி எப்படி உருவாதுங்கிறத ஒரே ஷாட்ல பார்க்கறதுக்கு இது உதவுது.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா இது எப்படி வேலை செய்யுது? வாங்க, ஒரு சிம்பிளான டார்ச் லைட் உதாரணத்தை வச்சு பூமியை நாம பார்க்கிற இரண்டு முக்கியமான வழிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான சென்சார்கள் இருக்கு. ஒன்னு பாசிவ் சென்சார்கள், அதாவது கேக்குறவங்க. இவங்க இயற்கையா கிடைக்கிற வெளிச்சத்தை, அதாவது சூரிய ஒளி பட்டு தெரிக்கிறதையோ இல்ல பூமியிலிருந்து வர வெப்பத்தையோ அளவிடுவாங்க. ஆனா இன்னொரு வகை இருக்கு, ஆக்டிவ் சென்சார்கள். இவங்க பேசுறவங்க. இவங்க கையில ஒரு டார்ச் லைட் வச்சிருக்கிற மாதிரி அவங்களே ஒரு ஒளி அல்லது ரேடியோ அலைய பூமிக்கு அனுப்பி அது திரும்பி வர்றதை கேட்டு தகவல்களை சேகரிப்பாங்க.
இந்த பாசிவ் சென்சார்கள்லயே பல வகை இருக்கு. சில சென்சார்கள் ரொம்ப தெளிவான பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ எடுக்கும். சிலது இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம கண்ணுக்கு தெரியாத கலர்ஸ பயன்படுத்தி ஒரு விவசாய நிலத்துல பயிர் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லும். இல்ல ஒரு இடத்துல என்ன தாது பொருள் இருக்குன்னு கூட கண்டுபிடிச்சிடும். இது எப்படின்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனிப்பட்ட லைட் சிக்னேச்சர், அதாவது ஒரு ஒளி கைரேகை இருக்கிற மாதிரி தான்.
ஆனா இந்த பாசிவ் சென்சார்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அதனால தான் நாம இத நல்ல வானிலை நண்பர்கள்னு சொல்றோம். ஏன்னா மேகம் இருந்தா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு இதால பார்க்க முடியாது. அதே மாதிரி ராத்திரியில சூரிய ஒளி இல்லாததால அதோட பார்வை மங்கிடும்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் ஆக்டிவ் சென்சார்கள். இதுல முதல்ல ரேடார். இதுக்கு இருட்டு, மழை, மேகம்னு எதுவுமே ஒரு பொருட்டு இல்ல. எல்லாத்தையும் ஊடுருவி போய் துல்லியமான படங்களை எடுக்கும். அடுத்தது லிடார். இது இன்னும் ஒரு ஸ்டெப் அட்வான்ஸ்ட். லேசர் துடிப்புகளை பயன்படுத்தி ஒரு காட்டுல மரங்களோட உயரம் என்ன, இல்ல ஒரு நகரத்தோட த்ரீ டி மாடல் எப்படி இருக்குன்னு நம்பவே முடியாத அளவுக்கு துல்லியமா அளந்துடும்.
ஒரு சேட்டலைட் என்ன செய்யுதுங்கிறது எவ்ளோ முக்கியமோ அதே அளவுக்கு அது எங்கிருந்து அந்த வேலையை செய்யுதுங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஒரு மிஷனோட வெற்றிக்கு சரியான சுற்றுப்பாதையை, அதாவது ஆர்பிட்டை தேர்ந்தெடுக்கிறது ஏன் இவ்ளோ அவசியம்னு இப்ப பார்க்கலாம். பொதுவா ரெண்டு முக்கியமான சுற்றுப்பாதைகள் இருக்கு. ஒன்னு லோ எர்த் ஆர்பிட், அதாவது எல்இஓ. இது பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும். அதனால ரொம்ப ஹை ரெசல்யூஷன்ல டீடைல்டான போட்டோஸ் எடுக்க இதுதான் பெஸ்ட். இன்னொன்னு ஜியோ ஸ்டேஷனரி ஆர்பிட், அதாவது ஜிஇஓ. இது ரொம்ப உயரத்துல இருக்கும். அங்கிருந்து பார்த்தா பூமியோட ஒரு பாதி முழுசா தெரியும். ஒரே இடத்த விடாம பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம வெதர் சேட்டலைட்ஸ் எல்லாமே இங்க தான் இருக்கு. இந்த நம்பரை பாருங்க, முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர். இது ஒரு மேஜிக் நம்பர் மாதிரி. ஏன்னா இந்த குறிப்பிட்ட உயரத்துல ஒரு சேட்டலைட் போகும்போது அது பூமியோட சுழற்சி வேகத்துக்கு கரெக்டா மேட்ச் ஆகிடும். இதனால என்ன ஆகும்னா, நமக்கு கீழே இருந்து பார்க்கும்போது அந்த சேட்டலைட் வானத்துல ஒரே இடத்துல நிக்கிற மாதிரியே தெரியும். இதனால தான் நம்மளால விடாம வானிலையே கண்காணிக்க முடியுது.
இங்க ஒரு அருமையான மேற்கோள் இருக்கு. ஒரு சுற்றுப்பாதைங்கிறது சேட்டலைட்டோட பாதை மட்டும் கிடையாது, அது அந்த கருவியோட ஒரு ஒருங்கிணைந்த பாகம். இது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா? ஒரு கேமராவுக்கு லென்ஸ் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு சேட்டலைட்டுக்கு அது சுத்தி வர்ற ஆர்பிட் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இவ்ளோ டெக்னாலஜி பத்தி பேசிட்டோம். ஆனா இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? இந்த டேட்டா எல்லாம் நம்ம உலகத்தை நிஜமாவே எப்படி மாத்துது? வாங்க பார்க்கலாம். முதலாவதா காலநிலை மாற்றம். பனிப்பாறைகள் உருகிறது, கடல் மட்டம் உயருறது, காத்துல வாயுக்களோட அளவு மாறுறது, இது எல்லாத்துக்கும் மறுக்கவே முடியாத ஆதாரத்தை சேட்டலைட்ஸ் நமக்கு கொடுக்குது. கிளைமேட் சேஞ்சோட உண்மையான பாதிப்பு என்னன்னு நம்ம கண்ணு முன்னாடி காட்டுது.
அடுத்தது பேரழிவுகள். யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல வெள்ளம் வருது, இல்லைன்னா காட்டு தீ பரவுது. அப்போ மீட்பு குழுவுக்கு எது வழிகாட்டும்? சேட்டிலைட்ஸ் தான். எந்த பாலம் உடைஞ்சிருக்கு, எந்த ரோடு பிளாக் ஆகியிருக்கு, மக்கள் எங்க மாட்டிருக்காங்கன்னு துல்லியமா காட்டி உயிர்களை காப்பாத்த உதவுது.
அடுத்து உணவு உற்பத்தி. துல்லியமான விவசாயம்னு ஒரு முறை இருக்கு. இதுல சேட்டிலைட் படங்களை வச்சு விவசாயிங்க அவங்க வயலை கண்காணிக்கிறாங்க. வயல்ல எந்த இடத்துக்கு தண்ணி எக்குவ தேவை, எந்த இடத்துக்கு உரம் தேவைன்னு கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு குறைஞ்ச செலவுல அதிக விளைச்சல் எடுக்க முடியுது.
சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. அடுத்து என்ன? இந்த ரிமோட் சென்சிங் துறையில இப்ப நடந்துகிட்டு இருக்கிற சில பிரமிக்க வைக்கிற மாற்றங்களை பத்தி பார்க்கலாம். எதிர்காலத்தை மூணு முக்கியமான விஷயங்கள் மாத்தப் போகுது. ஒன்னு, சின்ன சின்ன சேட்டலைட் கூட்டங்கள். இதனால ஒரு நாளைக்கு ஒரு போட்டோங்கிற நிலைமை மாறி கிட்டத்தட்ட பூமியோட லைவ் வீடியோவே நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, இன்னும் ஸ்மார்ட்டான சென்சார்கள், ஹைப்பர்ஸ்பெக்ட்ரல், அட்வான்ஸ்டு ரேடார், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாகிடும். மூணாவது, Artificial Intelligence. இனிமே சேட்டலைட்ஸ் வெறும் டேட்டாவை அனுப்பாது, அதுவே டேட்டாவை அனலைஸ் பண்ணி இந்த காட்டுல எங்க தீப்பிடிக்க வாய்ப்பு அதிகம் மாதிரி கேள்விகளுக்கு நேரடியா பதிலையே நமக்கு அனுப்பும்.
இந்த டெக்னாலஜியோட முக்கியத்துவத்தை இந்த ஒரு மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. இந்த சென்சார்கள் நம்ம கண்கள், நம்ம தோல், நம்ம நினைவாற்றல், இது ஒரு கிரக அளவுல இருக்கிற நரம்பு மண்டலம். அதாவது இந்த சென்சார்கள் நம்ம பூமிக்கு இருக்கிற கண்கள் மாதிரி, அதோட மாற்றங்களை ஞாபகம் வச்சுக்கிற மூளை மாதிரி, மொத்தத்துல இந்த கிரகத்தோட நரம்பு மண்டலம் மாதிரியே இது செயல்படுது.
ஆனா இது எல்லாம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்த மாதிரி டெக்னாலஜி வளர வளர யார் வேணாலும் யார வேணாலும் பார்க்கலாங்கிற நிலைமை வரும்போது நம்மளோட பிரைவசிக்கு என்ன பாதுகாப்பு? யார் யாரை பார்க்கலாங்கிறத யார் முடிவு செய்வாங்க? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.